அரசு மருத்துவமனையில் சிசுவின் பாலினம் கண்டறிந்த இடைத்தரகர்கள் கைது, பொதுமக்கள் அதிர்ச்சி. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அரசு மருத்துவமனையில் கர்ப்பிணி பெண்களின் கருவில் உள்ள சிசு ஆணா பெண்ணா என பாலினம் கண்டறிந்து கூறுவதாக தலைமை மருத்துவர் பாலசுப்ரமணியனுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து மறைமுகமாக கண்காணித்ததில் தற்காலிக செவிலியர் பரிமளா மீது சந்தேகம் எழுந்தது. இதையடுத்து கடந்த ஒரு மாத சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த போது சம்பந்தமில்லாத சில ஆண் நபர்கள் கர்ப்பிணி பெண்களுடன் ஸ்கேன் அறைக்குள் சென்று வருவதும் செவிலியர் பரிமளா அவர்களிடம் பணம் பெறுவது போன்ற காட்சிகள் பதிவாகி இருந்தன. இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த மருத்துவர் பாலசுப்ரமணியம் இதுகுறித்து பாலக்கோடு காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதனை தெரிந்து கொண்ட செவிலியர் பரிமளா தப்பி ஓடி தலைமறைவானார். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த பாலக்கோடு போலீசார் தனிப்படை அமைத்து விசாரித்ததில் ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த கிளாரா மேனகா தேவி வயது 25, 26 வயதான பிரதீப், அனுமந்தபுரம் கிராமத்தைச் சேர்ந்த 41 வயதான வடிவேல் இவருடன் பெயர் தெரியாத நபர் உள்பட 5 பேர் இதில் இடைத்தரகர்களாக செயல்பட்டது தெரியவந்தது. இதையடுத்து ஆந்திர மாநிலம் விரைந்து சென்ற போலீசார் சித்தூர் பகுதியில் பதுங்கியிருந்த இடைத்தரகர்கள் கிளாரா மேனகா தேவி மற்றும் பிரதீப்பை கைது செய்து தருமபுரி சிறையில் அடைத்தனர். மேலும் தப்பி ஓடிய செவிலியர் உள்ளிட்ட 3 பேரை வலைவீசி தேடி வருகின்றனர். பொதுமக்களின் நம்பிக்கையாக உள்ள அரசு மருத்துவமனையில் செவிலியரை பணத்திற்காக சிசுவின் பாலினம் கண்டறிந்து தெரிவித்த செயல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.